Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் jama. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ் வார்த்தைகள் தான் நினைக்கிறேன் இந்த ஜமாங்கிற வார்த்தை. அந்த டைட்டில் வச்ச இயக்குனர் பாரி இளவழகன் அவர்களுக்கு வந்து இந்த நேரத்துல வந்து kuttyma tamil tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பற்றி என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள்ட்ட மறுபடியும் மறுபடியும் இந்த சேனலை பத்தி சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் ஏற்கனவே சொல்லியாச்சு, jama. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், நடிப்பு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாரி இளவழகன் அவர் தான் இந்த படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்காரு. அம்மு அபிராமி நடிச்சிருக்காங்க, சேத்தன் நடிச்சிருக்காரு, இன்னும் சில நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் ஒரு கிராமத்துல வந்து கதை ஆரம்பிக்குது. ஜமானா என்னன்னு கேட்டீங்கன்னா, நாடக சபா நடத்துறாங்கல்ல, அதோட இன்னொரு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா jama. கதாநாயகனுடைய அப்பா வந்து ஏற்கனவே சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து இந்த ஜமாவை நடத்தியிருக்காரு. நடத்தி ஆஹ் சில காரணங்களால் நஷ்டப்பட்டு நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்காரு. பையன் வந்து இந்த ஜமால வந்து திரௌபதி வேஷம் கட்டி ஆடுறாப்புல. இப்படி ஒரு கதை போயிட்டு இருக்கும்போது அந்த ஜமாவை வந்து கைப்பற்றணும், தன்னுடைய அப்பா விட்டுட்டு போன இந்த ஜமாவை வந்து நம்ம வந்து எடுத்து நடத்தணும்னு சொல்லிட்டு சேத்தன் கிட்ட வந்து இவர் வந்து அசிஸ்டன்ட் மாதிரி, அதாவது சின்ன சின்ன கேரக்டரா வந்து அந்த நாடகத்தில் நடிக்கிறாரு. அர்ஜுனன் வேஷம் போட போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேத்தன்ட்ட கேட்கும்போது, தாண்டவம் அவருடைய கேரக்டர் பேர், இவர் பேர் வந்து கல்யாணம். அவர்கிட்ட கேட்கும்போது அந்த வேஷம்லாம் உனக்கு கொடுக்க முடியாது, இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா போயிரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சேத்தனுடைய பொண்ணு, அதாவது தாண்டவத்தோட பொண்ணு ஒரு பக்கம் இந்த கதாநாயகனை லவ் பண்றாங்க. இந்த காதல் என்னாச்சு, இவர் அர்ஜுனர் வேஷம் போட்டாரா இல்லையா, ஜமாவை கதாநாயகன் கைப்பற்றினாரா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட jama படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா இருக்கு. ஏன்னா சேத்தன் ஒரு பக்கம் ஹீரோனா, பாரி இளவழகன் ஒரு பக்கம் ஹீரோனா, இசைஞானி இளையராஜா ஒரு பக்கம் ஹீரோ. இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் இந்த படத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு அப்படியே நகர்த்தி கொண்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாப் விறுவிறு விறுவிறுன்னு டிராவல் ஆகுது. செகண்ட் ஹாப்ல கொஞ்சம் ஒரு செகண்ட் ஹாப் ஸ்டார்ட் ஆகி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி போய் மறுபடியும் கதை டேக் ஆஃப் ஆகி கிளைமேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா காந்தாரா மாதிரி, காந்தாரா பார்த்துருப்பீங்க நீங்க, கன்னடத்துல இருந்து தமிழ்ல டப் பண்ண படம், அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸோட வந்து படம் வந்து முடியுது. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த jama வந்து பாத்தீங்கன்னா படம்னு சொல்றதுடைய தெருக்கூத்து கலைஞர்களுடைய தெருக்கூத்து கலைஞர்களுடைய ஒரு வாழ்க்கை, ஒரு நிஜ தெருக்கூத்து கலைஞர் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரியே கதாநாயகன் பாரி இளவழகன் வந்து நடிச்சிருக்காரு. அந்த கல்யாணம்ங்கிற கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு. சேத்தன் வந்து பாத்தீங்கன்னா தாண்டவம் அப்படிங்கிற கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு. இந்த படத்தை தேசிய விருதுக்கு அனுப்புனாங்கன்னா கண்டிப்பா சிறந்த துணை நடிகருக்கான விருது வந்து சேத்தன் அவர்களுக்கும், சிறந்த கதா நடிகருக்கான விருது வந்து இவருக்கும் பாரி இளவழகனுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இசைஞானி இளையராஜாவுக்கும் தேசிய விருதுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். படம் ரொம்ப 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 நல்லா இருக்கு. எல்லாருமே போய் தேட்டர்ல பாருங்க, ஓடிடியில வரும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இருக்காதீங்க. ஒரு நல்ல படத்தை ஜெயிக்க வைங்க. படம் ரொம்பவே நல்லா இருக்கு இந்த ஜமா திரைப்படம். நான் சொன்ன இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையே சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, வீடியோவை ஷேர் பண்ண சொல்லுங்க உங்க நண்பர்கள்ட்ட சொல்லி. அடுத்த வீடியோ வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.